கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 14/10/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. மாலை 4:40 வரை, பின் தேய்பிறை நவமி. புனர்பூச நட்சத்திரம் மாலை 5:43 வரை, பின் பூச நட்சத்திரம். தியாகியம் 48.51 நாழிகைக்கு சித்த யோகம். இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடி அருளல். இன்று பத்ராச்சலம் ஸ்ரீ ராமபிரான் பவனி, குரங்கணி ஸ்ரீ முத்துமாலை அம்மன் பவனி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: கேட்டை நட்சத்திரம் மாலை 5:43 வரை, பின் மூல நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 0 நாளிகை 39 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் பயம், சிம்மம் தடங்கள், கன்னி தோல்வி, துலாம் சோதனை, விருச்சகம் முயற்சி, தனுசு நலம், மகரம் நஷ்டம், கும்பம் ஈகை, மீனம் நன்மை.